அனைவருக்கும் வணக்கம். அஹ் உண்மையாகவே இந்த நாள் ஒரு நல்ல நாள் என்று நான் நினைக்கிறேன். அஹ் முதல்ல பேசின பாஸ்டர் சொன்னார், ஒரு தொடக்கம் அற்பமாக இல்லை, அற்பம்லாம் இல்லை, இது நல்லாவே தொடக்கம் தான். ஏன்னா இருபது பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கேட்டதுக்கு இருபது பேருக்கு மேலே நம்ம இருபது பேர் வந்துட்டோம். ஸோ அதனால் சிறு துளி பெருவெள்ளம் அப்படி சொல்லலாம் நான் நினைக்கிறேன். நான் சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அடிமேடு அடி எடுத்தால் அம்மியும் நகரும். அந்த அடிகள் தான் இப்பொழுது எவ்வளோ அப்படின்றது கணக்கில் இல்லாமல் இருக்குது. அன்னைக்கு அந்த தலித் கிறிஸ்தவர்கள் வாழ்வுரிமை மாநாடு நடந்த அன்னைக்கு நானும் வந்திருந்தேன். எங்களுடைய சென்னை பேராயத்தின் தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ சென்னை பேராயத்தினுடைய செயலர் அவர்கள் சொன்னதும் இதுதான், அந்த கருத்து தான் அன்னைக்கு முன் வச்சார். அவர் நிறைய நேரம் பேசுறதுக்கான நேரம் இல்லாதனால அவரும் இந்த ஒரு கருத்தை மாத்திரம் முன் வச்சுட்டு சென்றார். என்னென்னா, இந்த மாநாடுகள் அல்லது இந்த முன்னெடுப்பு அல்லது இந்த போராட்டம் என்பது இதோடு நின்று விடாதபடி தொடர்ந்து இந்த போராட்ட களங்களும் அல்லது இந்த உரிமை பெறுவதற்கான இந்த முன்னெடுப்புகளும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். ஆக அப்படி இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதில் வெற்றி பெற முடியும், இல்லை இதில் இது நமக்கு வந்து அந்த உரிமையை நாம் மீண்டும் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னார். ஸோ அதற்கு தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னும் அவர் அந்த நாளில் சொன்னார். அந்த கருத்தை நான் முதலாவது முன்வைக்கின்றேன் இந்த நாளிலும் கூட. ஒருவேளை இங்கே இந்த நாள் இந்த நேரம் அப்படின்றது எத்தனை பேருக்கு பொருத்தமாக இருக்கும், வசதியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனாலும் இந்த கூட்டம் என்றது உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு கூட்டம் தான் இந்த நேரத்தில். ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னொரு காரியத்தை நான் அன்றைக்கி சொன்னேன். தலித் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு இல்லாதபடி இஸ்லாமியர்களும் இதில் கொஞ்சம் அவங்களுக்கும் இடஒதுக்கீடு கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. நம்ம அவங்களையும் இணைச்சா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் பத்து, இதோட அடுத்த ஆகஸ்ட் பத்து தான் வந்து நம்ம இங்கே இப்போ நம்ம இருபத்தி மூணு நம்ம நடத்தணும். ஆனால் ஆகஸ்ட் பத்து மீட்டிங் ஒன்று நம்ம போரா அது பேரணி ஒன்று நடத்தணும். அங்கேருந்து வந்தோம், இதிலேருந்து பிரிட்ஜாண்டேருந்து ஒரு பேரணி வந்தோம். அதனுடைய தாக்கங்கள். ஆக நான் அப்போ சொல்லும்பொழுது ஃபாதர் அந்தோணிராஜ் தான் அதை எடுத்து நடத்தினார்னு நினைக்கிறேன். ரோமன் கத்தோலிக்க டைசஸுடைய தலித் இயக்கத்தினுடைய இயக்குனராக இருக்கிறார் அவர், தலித் டிபார்ட்மெண்ட் இயக்குனர் அவர். அவங்கக்கிட்ட நான் சொல்லும்பொழுது ஏன் இஸ்லாமியர்களை நம்ம இதில் சேர்க்கக்கூடாது, அவங்களுக்கும் அந்த அந்த எனது உரிமை பெற வேண்டிய ஒரு நிலையில் அவங்களும் இருக்கிறாங்களே, ஏன்னா அவங்களும் இது வேறு மாதிரியெல்லாம் யோசிக்க வேணாம். ச நான் நான் ஏற்கனவே ஐயாவும் சொன்னார், சமய சமூக ஒரு நிலைப்பாடு தான் இந்த முன்னெடுப்பு என்பது. ஆக இஸ்லாமியர்களையும் நாம் இணைத்து அவர்களையும் இன்னும் கொஞ்சம் நம்முடைய அந்த என்ன சொல்கிறது, நம்முடைய ஆதரவும் இந்த கூட்டமும் கூட பெருகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் அவர்களையும் இந்த போராட்ட காலத்தில் நம்ம இணைப்பதற்கான முயற்சிகள் வரும் நாட்களிலே நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் இந்த குழுவானது வலுப்பெறும். இன்னும் நம்ம யோசிக்கலாம், நம்ம என்ன பண்ணலாம், ஒருவேளை இந்த மாதிரியான கலந்தாய்வுகள் அல்லது கருத்த கேட்பு கூட்டம் கூட்டங்கள் மட்டுமே இல்லாதபடி அடுத்தடுத்த காரியங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது திருச்சபைகளாக சேர்ந்து ஒருவேளை இன்றைக்கி நம்ம அங்கே உள்ளே நடத்தினோம், ரோட்டில் கொஞ்சம் நிற்கலாமா, ஏன்னா மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம நம்மளுடைய அந்த செயல்களும் நம்முடைய அந்த போராட்டங்களும் பல நேரங்கள். இப்போ அன்றைக்கி பேரணி வந்தோம், அது ஒரு நிலையில், ஆனால் அதோடு அடுத்த ஆகஸ்ட் பத்து தான் அப்படின்னு போகாதபடி இடையில இடையில ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை நாம் என்ன பண்ணலாம், நமக்கு ஒரு இடம் இருக்குது இங்கே, அங்கே மக்கள் தெரிகிற மாதிரி என்னடா யாரா இவங்க எதுக்காக இங்கே நிற்கிறாங்க, அப்பப்போ அப்பப்போ நம்ம அவங்களுடைய மக்களுடைய செவிகளில் இந்த சிந்தனைகள் போய் சேருவது போல் நாம் ஏதாவது நிகழ்ச்சிகள் ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு ஒரு மணி நேரம் ஈவினிங்கில் மக்கள் கூடுகின்ற நேரத்தில் நம்ம வந்து அங்கே நின்று நம்மளுடைய அந்த உரிமைக்கான குரல் கொடுத்தால் போதும். எதிர்ப்பு இல்லை, இது சத்தம் இல்லை, இது இல்லை, என்ன சொல்கிறது, வன்முறை இல்லை, நம்முடைய உரிமைக்கான குரல் எழுப்பு போராட்டம் அப்படி கூட நம்ம பண்ணலாம். குரல்களை நின்று எழுப்பி மக்கள் கேட்கும்படியாக, அல்லது ஒரு மீடியாவில் அதிகமாக இந்த செய்தி பரவணும் மக்கள், அதுக்கான வழிகள் என்ன? ஏன்னா இன்னைக்கு நல்லதையும் சரி கெட்டதையும் சரி மக்களுக்கு கொண்டு செல்வது மீடியாவாக தான் இருக்குது. மீடியா ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கொண்டு செல்லுது கம்மி. இந்த மாதிரியான விஷயங்கள் களங்கள் ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இல்லை, கொஞ்சம் நான் நம்ம நிறைய பேர் யாரெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. நிறைய விஷயங்கள் தனிப்பட்ட அமைப்புகள், குறிப்பாக பெரியார் இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், சமூகத்தில் நடக்கிற அவலங்களை அவங்களாவே நிறைய கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டு அந்த இது என்ன போடுறது, எது போடுறாங்க, அவங்கள கிண்டல் பண்ணி கூட நிறைய காரியங்கள் வருது, அந்த மாதிரியெல்லாம் போடுறாங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் குறைஞ்சிருச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக அப்படியே எதனா பேசுனா அரசு என்ன பண்ணுது, அவங்கள பிடிச்சின்னு போயிட்டு ஜெயிலில் வைக்கிற அந்த மாதிரியான ஒரு பரவாயில்ல, வர்றது வந்து தான் செய்யும். அதுக்காக போடுறவங்க போடாமல் இருக்க வேண்டாம். அந்த நம்முடைய எதிர்ப்பு கருத்துக்களை நம்முடைய மீடியாவில் நம்ம எந்த அளவுக்கு பதிவிட முடியுமோ பதிவு செய்ய முடியுமோ அதை நம்ம ஒவ்வொருத்தரும் பதிவு செய்கின்ற பொழுது மக்களுக்கு இது போய் சேரணும், வேற ஒன்றும் இல்லை. ஏங்க அவனை போல இவன் ஏன் இவனுக்கு கொடுத்தே ஏன் அவனுக்கு கொடுக்கக்கூடாது? இதுதான் கேள்வி. பௌத்தர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் கொடுத்த அந்த உரிமை ஏன் இவங்கன்னா இதே நாட்டில் வாழுற மக்கள் தான், இதே குடிமக்கள் தான். என்னென்னா ஐயா சொன்ன மாதிரி, நம்ம இவர் சாமுவேல் பாபா ஐயா சொன்ன மாதிரி, ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து பாருங்கள், அடுத்து இந்த தா இந்த நாட்டில் இருக்கிற சமய கிறிஸ்தவ சமய மக்கள் கூட்டம்ன்றது இன்னும் ரெண்டு புள்ளி சதவீதமாகவே இல்லாது. ரெண்டு புள்ளின்றது கணக்கெடுப்பு, அதாவது அரசு கணக்கெடுப்பு படி. ஏன்னா வெளியில் மக்கள் தங்களை எக்ஸ்போஸ் பண்ண விரும்பலை. கிறிஸ்தவர்கள் நாங்கள் நாங்கள் கிறிஸ்துவ கிறிஸ்தவர்கள்னு சொல்ல, கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் என்று சொல்வதற்கு ஜனங்க நிறைய பேர் தயக்கத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கும் நான் இப்போ நான்லாம் ஃபாதருக்கு படிக்கணும் அப்படின்றதுனால நான் கெசட்டில் போய் மாற்ற, நீ என்னை இந்துன்னே, எங்கள் அப்பா இந்து, இந்து பேக்ரவுண்டில் வந்து ஒரு கன்வெர்ட் ஆனவர் எங்கள் அப்பா. ஆனால் அவர் அவருடைய சா சாதி சர்டிஃபிகேட்டில் அவருடைய டிசியில் இந்துன்னு தான் இருக்குது. நான் கிறிஸ்தவன் பிறப்பிலே, நான் எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிறிஸ்தவரை மாறிட்டார். ஆனால் அவருக்கு அப்போ மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மாற்றவும் முடியல. அப்போ அதுக்கப்புறம் போய் மாற்றலைன்னு வச்சுங்க. ஸோ எனக்கு கொடுக்கும்போது நீ ஆலன் லிவிங்ஸ்டன் பேர் வச்சுங்கிறியே, இதில் எங்கள் இந்த நமக்கு தாலுகா ஆஃபீஸ், உங்கள் அப்பா பேர் பாலன், எங்கள் அப்பா பேர் தான் பாலன் தான், நீ ஆலன் லிவிங்ஸ்டன் பேர் வச்சு நான் கிறிஸ்தவன் தான் கொடுப்பேன், மதம் மாறி நீ குடுறா அப்படின்னு சொன்னேன். நான் நீ அப்படியே கொடு, எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது காலேஜில் படிக்கும்போது காலேஜில் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவில் இந்துன்னு இருக்குது, நான் உனக்கு இந்துன்னு தான் தருவேன் டிசியில். எனக்கு டிசியில் இந்துன்னு தான் கொடுத்தாங்க, ஆனால் நான் ஒரு கிறிஸ்தவன். ஸோ இப்படியெல்லாம் சிக்கல்கள் அரசு சார்ந்த பல நிலைகளை பல சிக்கல்கள். ஆனால் நான் இங்கே ஆயர் படிப்புக்கு படிக்க வரும்போது இதே செங்கல்பட்டில் அப்போ பழைய ஆலயம் இருந்தது. அப்போ சொன்ன பாதிரியார்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் ஹிந்துன்னு இருந்தால் உங்களை வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. உடனே நான் போயிட்டு அன்றைக்கி மறுநாளே போய் கெசட்டில் மாற்றேன், கவர்மெண்ட் கெசட்டில் நான் கன்வெர்டட் கிறிஸ்டியன், எனக்கு கிறிஸ்தவன் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நமக்கு நான் இந்த வேலைக்கு வந்தேன், அதனால் எனக்கு இது போயிடுச்சு. ஆனால் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் சாதி அடையாளம் இருந்தாலும், ஐ மீன் அந்த அந்த எப்படி அது எப்படின்னு என்ன சொல்கிறது, அந்த அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த பிரிவில் அவங்க வரும்போது தான் அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இதனாலேயே நிறைய மக்கள் என்ன பண்ண மாட்றாங்க, நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கிறேன், ஆனால் கிறிஸ்தவத்துக்கு நான் வர விரும்பலை அப்படி சொல்கிற ஆட்களும் கூட இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய இந்த நிகழ்வுகள், இந்த முன்னெடுப்புகள் வந்து இன்னும் மக்கள் அதிகமாக சென்றடையணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. அதுக்கு என்னென்ன தளங்களை நாம் பயன்படுத்த முடியுமோ, கூடிய மட்டும் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த இஸ்லாமியர்களோடு இணைத்து அவர்களோட கரங்களை கோர்த்து இன்னும் அவங்களுக்கு அதிகமாக நம்ம அவங்கள இந்த இந்த போராட்ட காலத்தில் அவங்களையும் முன்னிற்க வைக்கிறதுக்கான அந்த பணியாக இருக்கட்டும், இன்னும் பல காரியங்கள் நிறைய சொல்லிட்டு போகலாம். எங்களுடைய திருச்சபை சார்ந்து உங்களை உங்களோடு இணைய வேண்டிய காரியங்களை நாங்கள் கண்டிப்பாக முன்னே இணைய விரும்புகிறோம். அதனால் இது ஒரு தொடக்கம். ஏற்கனவே நம்ம மாநாடு நடத்தியிருக்கிறோம், இது ஒரு தொடக்கம், ஒரு சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக ஒரு நாளில் நமக்கான உரிமைகள் நமக்கு கிடைக்கப்படும் என்று நான் நம்புகின்றேன். வாய்ப்பளித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.